சார்பாக பனையூர் சுபாநாச்சியார் காலை விருதுநகர் மாவட்டம் வண்டாசி மாடலாம்.
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகிறதெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயப்பட்ட பரிசு பண்ணிக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, கடைசி 4 நிமிடம் சீட்டி அடியுங்கள். எந்திரிச்சுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த
மாடலாம். மாடு களம் தரப்பட்டது.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை இழந்தார். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று புறத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வெல்ல போவது யார்? காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராசிய ரத்னா டாக்டர் BR Rajasekaran அவர்கள் சார்பாக 1001, குமரன் உதவியாளர் சார்பாக 501, ஏழாவது பெரிய சக்கரவர்த்தி ஜெயராஜ சின்னமகன் பெண் நாச்சியார் சார்பாக 1001, சிவகங்கை மகிழ்ச்சியர் வீராபுரம் சார்பாக 201, நானூறு நாடு அரசர் துரை பெரியசாமி நினைவாக சிவன்பாண்டி நாட்டின் உரிமையாளர் சார்பாக 301. மேலும் இந்த நாட்டிற்கு துணை ஒன்றிய திருப்பண ஒன்றிய துணை பெருந்தலைவர் அலமூர்த்தி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாநில உரிமையாளர் இளவனுக்கு வருமாறு அன்பு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை வெளிநாடு நண்பர்களுக்காக, உள்நாடு நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற PK media Prabhakaran கிடைக்கும் காளையார் கோவில் சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும், மற்ற முருகன் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், மற்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வதியா காலையும் சிறந்த காலை,
வெல்ல யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
9 வீரர்களா? அருவீர நாயகனா? ஐயா தந்த 9 வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயம்
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுதல் வேண்டியா, ஐயன் வளர்த்த காலையா,
9 வீரர்களா? கருவீர நாயகனா? ஐயா வந்த 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காலையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? சட்டமில்லா ஆட்டம் வீடு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக,
ஆட்டங்கள் முடிவல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ஏனாதி களத்திலே எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் காலை மிக துடிதுடிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
பலவில்லை ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? காலங்கள் கடந்து
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியுள்ள உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நடைபெற்று விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டியுள்ள உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை வடசென்னை உள்ளூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபா நாச்சியார் காலை துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆயத்தப்பட்டு கொண்டு மாநில நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுதல் வேலியா, ஐயன் பலத்த காலையா?
9 வீரர்களா? கருவீர நாயகனா? ஐயா வந்த வீரமா?
இந்த மாவட்டத்தில் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்ன டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக 1001, ஏனாதி விருதுநகர் சக்கரவர்த்தி ஜெயராஜ் அவர்களுடைய சின்ன மகள் பொன் ஆட்சியர் அவர்கள் சார்பாக 1001, குமரன் செல்வியாளர் சார்பாக 501, திருப்பூர் ஒன்றிய பெரிய பெருந்தலைவர் ரகுராஜ் அலமூர்த்தி அவர்கள் சார்பாக 501 மற்றும் சிவகங்கை சீமை மகிழ்ச்சியோடு வீரா அவர்கள் சார்பாக 201, நானூறு நாடு அரசர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
அறிவு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி மாட்டு வழங்கப்படக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
செல்வ ரெண்டாவது சிறப்பு கொண்டிருப்பவர் வேளாண்மை அனைத்து சிறப்புகளுக்கும் வெங்கல குளம் வழங்கி சிறப்பு ஒன்றிய துணைத் தலைவர் திரு மூர்த்தி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிட நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கவனமாக இருங்க. நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுதல் வேண்டியா, ஐயன் காலையா?
9 வீரர்களா? கருவீர நாயகனா? ஐயா வந்த 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரிகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அப்ப மாட்டு மேல சம்பளம் தப்பக்கூடாது, திரும்ப அடிக்கிறீங்க. மாட்டு மேல படக்கூடாது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள். எந்திரிச்சுங்க. சீட்டி கைப்பற்றி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனமா இருங்க. மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க. Okay okay. அற்புதமான நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சி மன்ற வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர்கள் அறிவிக்கப்படுகிறது. சிறப்பான ஒரு வளர்ப்பு.
5 மணி அறுபத்தி கோயிலுக்காக மனிதன் கொடுக்கிறோம். அந்த காரியத்திற்கு கருப்பாயூர் ஐயமானி பழனிசாமி அவர்கள் சிறப்பாக விளையாடிய மாநில உரிமையாளர் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருக்கு அடுத்தபடியாக தங்கள் முனையர் எம்எம்கே குடும்பமாக ஆயப்படுகிறோம். அந்த காரியத்திற்கு திருச்சி வேளாண் குழுவினர் ஆயப்படுகிறோம்.